வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் வாக்குப்பதிவின் பொழுது தேர்தல் அடையாள அட்டையை தவிர்த்து 12 மாற்று அடையாள ஆவணங்களை சமர்ப்பித்து வாக்களிக்கலாம். தேர்தல் துறை அறிவிப்பு. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி சொத்து விவரங்களை தெரிவிக்க வேண்டும். முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தல். மிஷன் வீதியில் ஆசிட் ஊற்றி சாய்க்கப்பட்ட பழமையான மரம் விவகாரத்தில் பொதுப்பணித்துறை புகார் அளித்தால் மட்டுமே உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். வனத்துறை தகவல்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
நாராயணசுவாமி தனது சொத்து விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ரூபாய் 1000 கோடி அளவிற்கு சொத்து வைத்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பிரசாரத்தில் திடுக்கிடும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்நிலையில் உப்பளம் தொகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வாக்கு சேகரித்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நாராயணசாமியின் குற்றச்சாட்டிற்கு பதிலடி கொடுத்து பிரசாரம் செய்தார். பாஜக வேட்பாளரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயத்திற்கு ரூபாய் 1000 கோடி சொத்துள்ளதாக நாராயணசாமி கூறியுள்ளார். இவருக்கு ரூபாய் 1000 கோடி சொத்து உள்ளதென்றால் அவருக்கு எத்தனை ஆயிரம் கோடி சொத்து இருக்கும் என்றும் கேள்வி எழுப்பினார். அவர் முதலமைச்சர், மத்திய அமைச்சர், பிரதம அலுவலக இணையமைச்சர், 15 ஆண்டு ராஜ்யசபா எம்பியாக இருந்துள்ளார் என்றும், அப்படியென்றால் அவரிடம் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்றும் அடுக்கடுக்காக கேள்விகளை முன்வைத்தார். அவரிடமுள்ள சொத்து விவரங்களை அவர் கூறினால் நன்றாக இருக்கும் என்று கூறியவர், புதுச்சேரியிலும் இவ்வளவு பெரிய பணக்காரர் இருக்கிறார் என்ற பெருமை தமக்கு கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். அதனால் தாம் சந்தோஷப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். ஏதாவது சொல்ல வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கூறி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி திருபுவனை மற்றும் காமராஜர் நகர் தொகுதியில் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி நேற்று மாலை திருபுவனை தொகுதியில் திறந்த ஜீப்பில் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அமைச்சர் நமச்சிவாயம், திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா உட்பட கட்சியின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்நிலையில் இன்று காலை காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் பிரசாரம் மேற்கொண்டார். சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் தொடங்கிய பிரசாரம் கிருஷ்ண நகர், ரெயின்போ நகர், சாரம் வெங்கட நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்றது.
இதில் வேட்பாளர் நமச்சிவாயம், முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார், பாமக மாநில அமைப்பாளர் கணபதி மற்றும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். உள்துறை அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான நமச்சிவாயத்திற்கு புதுச்சேரி அரசு நிர்வாகம் முழுவதும் தேர்தல் பணி ஆற்றுவதால் நாடாளுமன்ற தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் நேர்மையாக, வெளிப்படையாக, சமநிலையோடு நடக்கவில்லை என்றும், மாநில உள்துறை அமைச்சராக போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு அரசு எந்திரங்கள் முழுமையாக தேர்தலில் சட்ட விதிகளுக்கு புறம்பாக துணை நிற்பதாகவும் தெரிவித்தார். அவரது பிரசாரத்தின் பொழுது காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த ஊழியர்கள் கலந்து கொண்டு வருவதாகவும், ஒவ்வொரு பிரசாரத்தின் பொழுதும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து வருவதாகவும், ஆனால் இதை தேர்தல் துறை கண்டு கொள்ளவில்லை என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தமட்டில் இந்த தேர்தலில் ஜனநாயகம் தோற்கடிக்கப்பட்டு வருவதாகவும், இந்திய தேர்தல் ஆணையம் இதிலுள்ள உண்மை நிலையை உணர்ந்து மத்திய ரிசர்வ் காவல் படையினரின் கண்காணிப்பிலும் புதுச்சேரி மாநிலத்திற்கு நேர்மையான தேர்தல் நடத்தும் அதிகாரிகளை கூடுதலாக நியமனம் செய்து நடைபெற இருக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகார பலம், பணபலம், மிரட்டல்கள் இவற்றை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றார். புதுச்சேரி அரசு நிர்வாகமே ஒருதலை பட்சமாக பாஜக வேட்பாளருக்கு தேர்தல் பணி ஆற்றுவதால் நடைபெற இருக்கும் புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். கோட்டக்குப்பத்தில் அதிகாலை உடற்பயிற்சி கூடத்திற்கு நடந்து சென்ற அரசு மருத்துவமனை மருத்துவரிடம் பணம் பறித்த கல்லூரி மாணவர்கள் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் திவான் கந்தப்ப நகரை சார்ந்தவர் ஆறுமுகம். இவரது மகன் சந்தோஷ், வயது 36. மருத்துவரான சந்தோஷ் முண்டியம்பாக்கம் அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவராகவும் நரம்பியல் துறை உதவி பேராசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். இவர் சம்பவத்தன்று வழக்கம் போல காலை பெரிய முதலியார் சாவடியில் உள்ள உடற்பயிற்சி கூடத்திற்கு நடந்து சென்றார். ECR சாலையில் நடந்து சென்ற இவரை பின்னால் பைக்கில் வந்த 3 பேர் மோதி கீழே தள்ளிவிட்டனர். இதில் நிலை குலைந்து கீழே விழுந்த மருத்துவர் சந்தோஷின் செல்போன் மற்றும் மணி பர்ஸ் சாலையில் விழுந்தது. பைக்கில் வந்த 3 பேரும் பர்ஸை எடுத்துக்கொண்டு கண் இமைக்கும் நேரத்தில் தப்பி சென்றனர். இது குறித்து மருத்துவர் சந்தோஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் சக்தி வழக்கு பதிவு செய்து அரசு மருத்துவரிடம் பணப்பறிப்பில் ஈடுபட்ட 3 பேரை பிடிப்பதற்கு சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் தலைமையில் தனிப்படை அமைத்தார். சப் இன்ஸ்பெக்டர்கள் ராஜேஷ், திவாகர், ரமேஷ் ஆகியோர் கொண்ட குழுவினர் அந்த பகுதியிலிருந்து 20க்கு மேற்பட்ட சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்த காட்சிகளை வைத்து பணப்பறிப்பில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடித்தனர். நேற்று காலை முக்கிய குற்றவாளியான கோட்டக்குப்பம் பெரிய தெருவை சார்ந்த பஷீர் மகன் நசீர் பாஷா வயது 21 என்பவனை பிடித்து விசாரணை மேற்கொண்டது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட கோட்டக்குப்பம் அம்பேத்கர் வீதியை சார்ந்த குமார் மகன் சாம்பசிவம் வயது 22. கோட்டக்குப்பம் ஏப்ரல் 4 கோட்டக்குப்பத்தில் அதிகாலை உடற்பயிற்சி கூடத்திற்கு நடந்து சென்ற அரசு மருத்துவமனை மருத்துவரிடம் பணம் பறித்த கல்லூரி மாணவர்கள் உட்பட போலீசார் 3 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆரோவில் பகுதியில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாகவும் அதனை உடனடியாக கண்டறிந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆரோவில் செயலருக்கு புகார் அளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே அமைந்துள்ளது பல ஆயிரம் ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ள சர்வதேச நகரமான ஆரோவில் நகரம். இங்கு பல்வேறு நாட்டிலிருந்து திரளானோர் வசித்து வருகின்றனர். இங்கு உலக அமைதி, ஆன்மீகம், வனம் உள்ளிட்டவைகளுக்காக இந்த நகரம் ஸ்ரீ அன்னையால் உருவாக்கப்பட்டது. சமீப காலமாக இந்த பகுதியில் ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் சில நிலங்களை தனியார் ரியல் எஸ்டேட் நபர்களுக்கு முறைகேடாக விற்பதாகவும், காடுகளை அழித்து பல லட்சம் மதிப்புள்ள மரங்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்வதாகவும் இதனை கண்டித்து பல்வேறு வெளிநாட்டினர் மற்றும் உள்ளூர் ஆரோவில் வாசிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் ஆரோவிலில் உள்ள அறக்கட்டளை நிர்வாக அலுவலகத்தில் இன்று புகார் கடிதம் கொடுத்தார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி விழுப்புரம் நாடாளுமன்ற வேட்பாளர் துரை ரவிக்குமாரை ஆதரித்து கோட்டக்குப்பம் நகராட்சி திடலில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் நடிகர் கமலஹாசன் நேற்றிரவு பிரசாரம் மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் கோட்டக்குப்பம் நகரமன்ற தலைவர் எஸ் ஜெயமூர்த்தி தலைமையில் திமுகவினர் மற்றும் விசிக கம்யூனிஸ்ட் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய கமலஹாசன் அவர்கள், மத்திய அரசிடம் 30 லட்சம் காலி பணியிடங்கள் உள்ளது. அதை நிரப்பி இருந்தாலே கொஞ்சம் கவலை நீங்கி இருக்கும். சுயதொழில் செய்தாவது பிழைத்துக் கொள்ளலாம் என்றால் அதையும் பெரிய பெரிய கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிறார்கள். அப்படி இருந்தால் இந்த நாடு எப்படி உருப்படும்? இதை உருப்பட வைக்க வேண்டியவர்கள், சீர்திருத்த வேண்டியவர்கள் நாம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
யாராவது வருவார்கள், அவர்கள் செய்வார்கள் என்று நினைக்காதீர்கள். அவர்களை வரவிடணுமே, விட்டால்தானே. இதோ தாங்கள் வந்திருக்கிறோம். துரை ரவிக்குமார் கரம் வலுப்பெற இவரது குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க அவருக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். மத்தியில் இருப்பவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனையை கிளப்புவார்கள். எதிர்த்து பேசுகின்றவர்களை தேச துரோகிகள் என்று சொல்வதை விட இவர்கள் போன்றவர்கள்தான் தேச துரோகிகள். உங்கள் கரகோஷங்கள் மூலமாக தாங்கள் அங்கே செல்கிறோம் என்பது அவர்களுக்கு புரியும். அவர்களை பொறுத்தவரையில் நாம் மனித முகங்கள் கிடையாது, வெறும் ஓட்டு எண்ணிக்கைத்தான். ஜாதி வழியாகவும் மதத்தின் வழியாகவும் பிரிவினை ஏற்படவில்லை என்றால் அவர்கள் ஆளுநரை அனுப்புவார்கள். ஆளுநர் என்னென்ன செய்வார்கள் என்று அமைச்சர் பொன்முடிக்கு தெரியும். சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி கொடுக்க மாட்டார். அவர்கள்தான் ஆளுநர்கள். பல்வேறு மாநிலங்களுக்கு பூசாரிகளை அனுப்பி வைத்துள்ளனர். இதுவும் இல்லை என்றால் அமலாக்கத்துறையை அனுப்புவார்கள். தேர்தல் நிதி பத்திரம் அவர்கள்தான் கொண்டு வந்தார்கள். அது ஒரு சதித்திட்டம் என்றே சொல்லலாம். அதுவும் அவர்கள் செய்யும் தேச துரோகத்தில் ஒன்று. இந்த தேர்தல் நிதி மூலமாக மொத்த மரத்தையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி அந்த மரத்தில் ஏறிக்கொண்டு மொத்த பழங்களையும் உலுக்கிவிட்டார்கள். யாராவது ஒரு பழத்தை எடுத்தால் அது சுட்ட பழம் என ஔவையார் கதையை சொல்கிறார்கள். இந்த சட்டம் போட்டதே நீதானே, ஓ நீ என்று சொல்லி விட்டேனே. அன்பு மிகுதியாலும் வெறுப்பு மிகுதியாலும் ஒற்றுமை வந்துவிடும், ஒற்றுமையும் வந்துவிடும். மறந்து விடாதீர்கள். இதை நான் ஏன் மேலே பார்த்து சொல்கிறேன் என்றால் மேலே இருக்கிறேன் என்று சொல்கின்றவர்களை நாம் கீழே இறக்கிவிட வேண்டும். முதல்வர்களை எல்லாம் கைது செய்வது, இதற்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டார்கள். பொதுமக்கள் எல்லாம் மன்னர்கள், நீங்கள் பயப்பட போவதில்லை. இது ஜனநாயகம். செங்கோல் வைத்திருப்பவர்களுக்கு இங்கு இல்லை வேலை. கோர்ட்டில் பார்த்தால் ஜட்ஜிக்கு பின்னால் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு பின்னாலும் ஒரு கோல் இருக்கும். எனவே இது மதிப்புக்குரிய இடத்தில் இருக்கிறது. இதை தவிர இதை வைத்துக்கொண்டு புது நீதி எழுதலாம், புது சட்டம் எழுதலாம் என்று நினைத்து விடாதீர்கள். மொழியை திணிக்கிறார்கள், நமக்கு சேர வேண்டிய பணத்தை தடுக்கிறார்கள். வெள்ளம் வந்தாலும் பஞ்சம் வந்தாலும் நமக்கு உனக்கு 29 பைசா மட்டும்தான் விதிக்கப்பட்டது இவ்வாறு சொல்கிறார்கள். விதியை வெல்ல வேண்டும் என்பதுதான் நம் முன்னோர்கள் நமக்கு சொன்னது. அந்த விதியை வெல்வதற்கான தேதி நெருங்கிவிட்டது. ரவிக்குமாரை பாராளுமன்றத்தில் பேச வைக்க வேண்டும். இந்த பானையில் புதிய அரசியல் பொங்கல் வேண்டும்.
நாம் அனைவரும் சமமாக பங்கிட்டு உண்ண வேண்டும். நம் சகோதரர்களுக்கு தோள் கொடுக்க வேண்டும். இதை செய்தால் நாளை நமதாகும் என்றும் அவர் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சியின் புதுச்சேரி வேட்பாளர் மருத்துவர் மேனகா நெல்லித்தோப்பு தொகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் மருத்துவர் மேனகா பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் இன்று நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட காராமணிக்குப்பம், லெனின் வீதி, சக்தி நகர், சாரம், கொய்யவர்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்த ஜீப்பில் மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். இதில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு விழுதியூர் பகுதியில் பாஜகவினர் வாக்குகளை சேகரித்தனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களுக்கு பாஜகவின் பல்வேறு தரப்பினரும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆதரவு திரட்டி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட விழுதியூர் பகுதியில் மாவட்ட துணைத் தலைவர் பழனி தலைமையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதி பொறுப்பாளர் செல்வராஜ், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு திரட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்பொழுது விழுதியூர் பகுதி மக்களை வீடு வீடாக சென்று சந்தித்து வாக்குகளையும் சேகரித்தனர். முன்னதாக விழுதியூர் ஸ்ரீ சந்தைவெளி மாரியம்மன் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து வாக்கு சேகரிப்பை தொடங்கினர். இதில் புதுச்சேரி மாநில பாஜக செயலாளர் அமுதராணி உள்ளிட்ட திரளான பாஜக நிர்வாகிகள், தொண்டர்களும் கலந்து கொண்டனர். சோதனை சாவடிகளில் நள்ளிரவில் தேர்தல் அதிகாரி ஆய்வு. 24 மணி நேரமும் செயல்படும் பறக்கும் படை மற்றும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தேர்தல் துறை அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் நள்ளிரவில் ஆய்வு மேற்கொண்டார். பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் தேர்தல் மாதிரி நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்காணிக்க புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் 24 மணி நேரமும் செயல்படும் பறக்கும் படை மற்றும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கனகச்செட்டிக்குளம், சிவாஜி சிலை, ஐயங்குட்டிப்பாளையம், கோரிமேடு, பத்துக்கண்ணு மற்றும் திருக்குனூர் ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடிகளை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் நள்ளிரவில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த வாகன சோதனை பதிவேட்டை பார்வையிட்டு சோதனை சாவடிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்களின் எண்ணிக்கை மற்றும் வருகை, பறக்கும் படையினர் மேற்கொண்டு வரும் தொடர் ஆய்வுகளின் விவரம் குறித்தும் உரிய அறிவுரைகளையும் அவர் வழங்கினார்.
வாக்குப்பதிவின் பொழுது தேர்தல் அடையாள அட்டையை தவிர்த்து 12 மாற்று அடையாள ஆவணங்களை சமர்ப்பித்து வாக்களிக்கலாம் என்று தேர்தல் துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரி தேர்தல் துறை அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வருகின்ற 19 அன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வாக்குப்பதிவு நாளன்று வாக்குச்சாவடிக்கு வாக்களிக்க செல்லும் வாக்காளர்கள் தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்த வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையை சமர்ப்பிக்க வேண்டும். இருப்பினும் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையை சமர்ப்பிக்க முடியாத வாக்காளர்கள் பின்வரும் மாற்று புகைப்பட அடையாள அட்டை ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பித்து வாக்களிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதார் அட்டை, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தின் வேலை அடையாள அட்டை, வங்கி மற்றும் தபால் அலுவலகம் வழங்கிய புகைப்படத்துடன் கூடிய பாஸ்புக், தொழிலாளர் அமைச்சகத்தின் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட சுகாதார காப்பீடு ஸ்மார்ட் கார்டு, ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் வழங்கிய ஸ்மார்ட் கார்டு, இந்திய பாஸ்போர்ட் புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம், மத்திய மாநில அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களால் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரப்பூர்வ அடையாள அட்டைகள் மற்றும் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தால் வழங்கப்பட்ட தனித்துவமான ஊனமுற்றோர் அடையாள அட்டை என 12 அடையாள அட்டைகள் மூலமாக தேர்தலில் வாக்களிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய கூட்டணி எங்கு இருக்கிறது என்றே தெரியவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களை பிடித்து எதிர்க்கட்சிகளே இல்லாத நிலை ஏற்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பிரசாரத்தின் பொழுது பேசினார். புதுச்சேரியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி நெல்லித்தோப்பு தொகுதியில் பிரசாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய முதலமைச்சர் அவர்கள், இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் பிடிப்பது தேசிய ஜனநாயக கூட்டணிதான் என்றும் எதிர்க்கட்சிகளே இல்லாத நிலை ஏற்படும். இந்திய கூட்டணி என்ற ஒன்று எங்கு இருக்கிறது என்பதே தெரியவில்லை. கூட்டணிக்கு வந்தவர்களெல்லாம் சென்று விட்டனர். இங்கிருந்து தேர்ந்தெடுப்பவர் அமைச்சராக வருவார். பாராளுமன்றத்திற்கு செல்பவர் வேண்டுமா, இல்லை நமது கோரிக்கைகளை பெற்று தருபவர் வேண்டுமா? நமது அரசின் எண்ணம் புதுச்சேரியை வளர்ச்சியடைந்த மாநிலமாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான். கூடுதல் நிதி மேலும் மத்திய அரசிடமிருந்து கொண்டு வர வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
எச்சரிக்கையை மீறி கடலில் குளித்த வாலிபர்களுக்கு நூதன தண்டனை வழங்கிய போலீசார். புதுவை கடல் மிகவும் ஆபத்தானதாகும். இதை அறியாமல் சுற்றுலா பயணிகள் உட்பட பலரும் கடலில் இறங்கி குளிக்கின்றனர். புத்தாண்டு தினத்தன்று கடலில் குளித்த மாணவ மாணவிகள் 4 பேர் அலையில் சிக்கி பலியாகினார்கள். இதனைத் தொடர்ந்து கடலில் இறங்குவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. நாள்தோறும் காலை முதல் மாலை வரை போலீசார் கடற்கரை பகுதியில் ரோந்து சென்று கடலில் இறங்குவதை கட்டுப்படுத்தி வருகின்றனர். பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக கடற்கரையில் பல இடங்களில் விழிப்புணர்வு வாசகங்களுடன் அறிவிப்பு பதாதைகளும் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் நேற்று இளைஞர்கள் சிலர் கடலில் இறங்கி குளித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் அவர்களை எச்சரிக்கை செய்து வெளியே அழைத்து வந்தனர். அத்தோடு நிற்காமல் கொளுத்தும் வெயிலில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக கடற்கரை பகுதியில் வைக்கப்பட்டுள்ள விழிப்புணர்வு பதாதைகளில் எழுதியுள்ள வாசகங்களை வாசிக்க செய்தனர். சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு அவர்களை நடத்தியே அழைத்து சென்று அனைத்து விழிப்புணர்வு பதாதைகளிலும் உள்ள எழுதியுள்ள வாசகங்களை படித்த பின்னரே அவர்களை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். போலீசாரின் இந்த நூதன தண்டனையை கடற்கரைக்கு வந்தவர்கள் வியந்து பார்த்து சென்றனர். மிஷன் வீதியில் மரத்திற்கு ஆசிட் ஊற்றி சாய்க்கப்பட்ட விவகாரத்தில் பொதுப்பணித்துறை புகார் அளிக்கவில்லை என்று புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறை தெரிவித்திருக்கிறது. புதுச்சேரி மிஷன் வீதி வஉசி பள்ளியின் எதிரில் 40 ஆண்டுகள் பழமையான மதிமாகா என்ற வகையை சார்ந்த மரம் திடீரென முறிந்து சாலையில் விழுந்தது. தீயணைப்பு துறையினர் மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர். மரம் முறிந்து விழுந்ததில் வாலிபர் ஒருவர் காயமடைந்தார். 4 பைக்குகள் சேதமடைந்தது. வனத்துறை ஆய்வில் மரத்தின் அடிப்பாகத்தில் துளையிட்டு ஆசிட் ஊற்றி மரத்தை சாய்த்துள்ள அதிர்ச்சி தகவல் வெளியானது. ஆசிட் ஊற்றிய பாகம் உள்ளிட்ட மாதிரிகளை வனத்துறை கைப்பற்றி ஆய்விற்கு எடுத்து சென்றது. ஆனால் ஆசிட் ஊற்றியவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மரத்தை வெட்டி அகற்றிய பின்பு அவரவர் சொந்த பணிக்கு திரும்பிவிட்டனர். வனத்துறையிடம் கேட்டபொழுது மரம் இருந்த இடம் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பகுதி, அதனால் மரமும் அத்துறைக்கு உரிமையானது. அந்த துறையினர் முறைப்படி புகார் அளிக்க வேண்டும். அதற்கு முன்னதாகவே ஆசிட் ஊற்றி அழிக்கப்பட்டது தொடர்பாக மாதிரிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. புகார் அளிக்கப்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள்.
வில்லியனூர் மாதா திருத்தலத்தின் 147வது ஆண்டு திருவிழா வருகின்ற 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க இருப்பதாக பங்கு தந்தை ஆல்பர்ட் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வில்லியனூர் மாதா திருத்தல அதிபரும் பங்கு தந்தையுமான ஆல்பர்ட் செய்தியாளர்களை இன்று சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், புதுச்சேரி அருகே உள்ள வில்லியனூரில் அமைந்திருக்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற தூய லூர்தன்னை திருத்தலத்தின் ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் பண்டிகை முடிந்த 6ஆம் நாளில் கொடியேற்றத்துடன் துவங்குவது வழக்கம். அதன்படி வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தலத்தின் 147வது ஆண்டு பெருவிழா வருகின்ற சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. அன்று காலை மாதா உருவம் தாங்கிய திருக்கொடியானது பக்தர்கள் படை சூழ மாதா திருக்குளத்தை சுற்றி பவனியாக கொண்டு செல்லப்பட உள்ளது. அதன் பின்னர் திருத்தல முற்றத்தில் உள்ள கொடிமரத்தில் புதுவை கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் திருக்கொடியேற்றி திருவிழாவை துவக்கி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரை திருவிழா நவ நாட்களில் தினமும் காலை மற்றும் மாலையில் திருப்பலிகள் தேர்பவனி நடைபெறுகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி திருத்தலத்தின் 147வது ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு காலை 7:30 மணிக்கு கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் தலைமையில் கூட்டு திருப்பலி நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இரவு 7:30 மணிக்கு மாதாவுக்கு வைர கிரீடம் சூட்டப்பட்டு பெருவிழா ஆடம்பர தேர்பவனி நடைபெற இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராகி சந்திக்கும் முதல் தேர்தல். ஆகவே இது நமக்கு வாழ்வா சாவா என்ற தேர்தல் ஆகும். நிச்சயம் நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். திண்டிவனத்தில் மாவட்ட ஜே பேரவை நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் உருக்கம். தேர்தல் பிரசாரத்தில் விசிக கட்சியினர் ஆதி திராவிடர் பகுதியில் இந்த தேர்தல் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்றால் பானை சின்னத்தில் ஓட்டு போடுங்கள் என்று கேட்கின்றனர். மற்றொரு கட்சியினர் கிராம பகுதியில் ஒரு பிரிவு மக்களிடம் சாதியை கூறி மாம்பழம் சின்னத்தில் ஓட்டு போடுங்கள் என்று கேட்கின்றனர். இதில் அதிமுக மட்டும்தான் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சியாக உள்ளது. சாதி பாகுபாடு பார்க்காமல் அனைத்து தரப்பு மக்களிடமும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்கிறோம். இந்த தேர்தல் நமக்கு வாழ்வா சாவா தேர்தலாகும். நாம் நிச்சயம் வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்றும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசினார்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தனித்தொகுதியில் 17 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வழக்கமாக ஒரு பேலட் யூனிட்டில் 15 வேட்பாளர்கள் பெயர்கள் மற்றும் ஒரு நோட்டா என 16 பேர் மட்டுமே இடம்பெற முடியும். தற்பொழுது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் கூடுதலாக 2 வேட்பாளர்கள் என 17 பேர் போட்டியிடுவதால் கூடுதலாக ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு பேலட் யூனிட் தேவைப்படுகிறது. இதன்படி ஒரு பேலட் யூனிட்டில் 16 வேட்பாளர்களும் மற்றொரு பேலட் யூனிட்டில் ஒரு வேட்பாளர் ஒரு நோட்டா என அமைக்கப்பட உள்ளது. இதையொட்டி திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் 267 வாக்குச்சாவடிகள் உள்ளது. ஏற்கனவே திண்டிவனம் சப் கலெக்டர் அலுவலகத்தில் பேலட் யூனிட்டுகள் ஸ்ட்ராங் ரூமில் சீல் வைக்கப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது கூடுதலாக தேவைப்படும் பேலட் யூனிட்டுகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து திண்டிவனம் சப் கலெக்டர் அலுவலகத்திற்கு வேன் மூலமாக கொண்டு வரப்பட்டது. கூடுதலாக வரவழைக்கப்பட்ட மொத்தம் 320 பேலட் யூனிட்டுகள் ஸ்ட்ராங் ரூமில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளின் முன்னிலையில் சப் கலெக்டர் திவான்ஷோ நிகம் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.